பலரும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிகமான ஆண்கள், பெண்களிலும் அந்த தவறு இருக்கிறது, அதிகமான ஆண்கள் விடக்கூடிய ஒரு தவறு என்ன அப்படின்னு சொன்னால், அவங்க ஏதோ ஒரு ஹொப்பியா, ஏதோ ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா அதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஆண்களுக்கு இப்போ இந்த நிலை வந்து ஒரு மனநோய் தானா, இதனுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு நிறைய சகோதரிகள் வந்து கேள்வியாக கேட்டிருக்கிறாங்க. உண்மையிலேயே இந்த அடிப்படையில் என்னிடத்துல வரக்கூடிய நிறைய கிளைண்டுகளிடத்திலையும் இந்த மனத்தன்மைகள் இருக்கிறத நாங்கள் பார்க்கலாம். குடும்ப ரீதியான கணவன் மனைவிக்கு இடையிலான பிரச்சனைகளில் இன்னைக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து கள்ள தொடர்புகள். அது கணவனுக்கு இன்னொரு பெண்ணோட தொடர்பு அல்லது மனைவிக்கு இன்னொரு ஆணோட தொடர்பு. இந்த தொடர்புகளின் அடிப்படையில் நிறைய குடும்பங்கள் வந்து சின்ன பின்னமாக பிரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அதை எடுத்து நோண்டி பார்த்தா ஒரு சிலர் வந்து தவறான நடத்தைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க, விபச்சாரம் பண்ணிக்கிறாங்க. கண்டிப்பா அப்படியானவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை பிரிஞ்சு போறது தான். ஏன்னா அப்படியான ஒரு தவறு செஞ்சாலோட சேர்ந்து வாழக்கூடாது, முடியாது. அவங்க தௌபா செஞ்சு திருந்தினா தவிர. ஆனால் ஒரு சிலரை வந்து பார்த்தா ஒண்ணுமில்லை, நான் சும்மா சட் பண்றேன் அவ்வளவுதான், சும்மா ஒரு ஃப்ரெண்டு அப்படித்தான் அப்படி என்று சொல்றாங்க. கண்டிப்பா இது மன ரீதியான ஒரு நோய் தான். இதை வந்து எதிர்பால் கவர்ச்சி கோட்பாட்டு தத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்காலஜிக்கல்ல வந்து அந்த நாளையிலேயே இந்த சிக்மண்ட் ஃப்ராய்டுங்கிற ஒரு உளவியல் அறிஞர் வந்து இது எதிர்பால் கவர்ச்சி கோட்பாட்டு தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எப்பவுமே எதிர்பால் கவர்ச்சி ஒன்று ஒரு மனுஷனுக்கு வந்து பருவ வயசு அடைஞ்ச உடனே உருவாயிட்டு இருக்கும். சரி, அந்த எதிர்பால் கவர்ச்சி க மனைவி கிட்ட இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம கிட்ட எழத்தான் செய்யுது. இருந்தாலும் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மார்க்கம் நம்மக்கிட்ட இல்லாத போது இந்த தவறு நமக்கு நடந்துகிட்டு இருக்குது. அதாவது சொல்லுவாங்க, முற்றத்து மல்லிகை மணக்கிறது இல்லை அப்படிம்பாங்க. நம்ம கல்யாணம் கட்டின மனைவி ரொம்ப அழகானவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா, ரொம்ப அழகா, ரொம்ப அன்பாவ, நமக்கு மட்டுமே உரித்தானவா, ரொம்ப பரிசுத்தமா, மனசாலையும் சரி உடலாலையும் சரி நமக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா அவங்க இருப்பாங்க. நாம அப்படி பேசாம இருந்தத்தன் நம்ம கிட்ட நல்ல ஒரு பர்சனாலிட்டி இருக்குன்ற அர்த்தம். ஒரு மனிதனுடைய பர்சனாலிட்டி என்ன அப்படிங்கிறத அவருடைய நடவடிக்கைகள் தீர்மானிக்கும். உதாரணத்துக்கு நான் ஒரு பெரிய ஒரு டாக்டரா இருக்கேன், எனக்கு கீழ ஒரு நர்ஸ் இருக்கிறா அப்படின்னா ஹாஸ்பிட்டல் வச்சு அவங்கக்கிட்ட நான் கட்டலாம், அதை அடி இதை அடி, அந்த மாத்திரை எடுங்க, இந்த இன்ஜெக்ஷன் எடுங்க, அந்த பேர்சனை உள்ள வர சொல்லுங்க, அந்த பேர்சனை உட்கார சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்றதோடு நிற்கணும். நான் ரோட்ல போகும்போது அவ பக்கத்துல போயிட்டு இருக்கா, ஹாய் அப்படின்னு நான் சொன்னா என்னுடைய பர்சனாலிட்டி குறைஞ்சு போகுது. அவ போயிட்டே இருக்கா, ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே அவ ஆறோ நான் ஆறோ அப்படின்னு இருக்கும்போது நம்முடைய பர்சனாலிட்டி கட்டி காக்கப்படுது. நிறைய பேர் இந்த இடத்துல தவறு விடுறாங்க. அதிகமாக பெண்களோட வேலை செய்யற இடத்துல கூட படிச்ச இடத்துல, நம்மளோட வந்து ஒரு தொழில் வாய்ப்புல ஈடுபட்ட ஸ்டாஃப், இப்படி பல பெண்கள் வந்து இருப்பாங்க. அந்த பெண்களோட எப்பவுமே சகஜமா பழகணும்னு நினைக்கிறாங்க. அது நம்மளை நல்லவங்களா காட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு நல்ல நன் தன்மை அப்படின்னு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பா அது கூடாது. இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கமும் நமக்கு சொல்லித்தருது. அஜ்னபி மஹரமி உறவு பேணப்படணும். அது எப்போ எங்க இருந்தாலும் சரி, நீங்க பேசணும், உங்க மனைவி கிட்ட பேசுங்க, உங்க அன்பை பரிமாறணும், உங்க மனைவி கிட்ட பரிமாறுங்க, உங்க கூடுதல் நேரத்தை உங்க பிள்ளைகளுக்கிட்ட கழிங்க. அந்நிய பெண்களோடு பேசுறது உட்கார்றது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த ஒரு விடயம். எந்த ஒரு ஆணும் பெண்ணும் தனித்திருக்கிறாங்களோ மூன்றாவது அங்க ஷைத்தான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப ஷைத்தான் நம்மளோட இருக்கிறான்ங்கிற விஷயத்தை நம்ம உணரணும். அப்ப இந்த உலகத்துல நம்முடைய பர்சனாலிட்டியும் சரி, மறுமையில நம்முடைய சொர்க்கமும் சரி, நமக்கு கைகூடணுமாக இருந்தால் இந்த பர்சனாலிட்டி, இந்த மார்க்க விடயத்தை நம்ம கையில எடுக்கணும். தேவையில்லாம அந்நிய பெண்களோடு பேசாதீங்க, சட் பண்ணாதீங்க, பகிர்ந்து கொள்ளாதீங்க. இது எவ்வளவு பெரிய துரோகம் தெரியுமா? எத்தனைய பெண்கள் இன்னைக்கு அழுகுறாங்க, என் புருஷனாரு அடுத்த பெண்களோட எப்படியெல்லாம் நடக்கிறாரு, எவ்வளவு எல்லாம் பேசுறாரு, எப்படியெல்லாம் இருக்கிறார், என்னட்ட எரிஞ்சு விழுகிறாரு, என்ன கவனிக்க மாட்டேங்கிறாரு அப்படி என்று என்ன செய்யணும் அசரத், நாங்க என்ன செய்யணும்னு கேட்கறாங்க. நான் என்ன செய்ய அவங்களுக்கு? நான் சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன தெரியுமா? பிரிஞ்சு போயிட்டுனே இருங்க. அவருக்கு மனைவி என்னமோ சமைச்சு போறதுக்கும் குழந்தை வளர்க்கறதுக்குமாக வச்சிருக்கிறாரா, தேவையில்லை, விட்டுட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது பாருங்க. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்க என்ன செய்யறோம் நம்முடைய வாழ்க்கையில? நம்ம முஸ்லீமா இருந்தாலும் சரி, முஸ்லீம் அல்லாத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்றா, நம்ம கட்டின மனைவிக்கு நேர்மையாக நடக்கணும். நம்ம பெற்ற குழந்தைகளுக்கிட்ட நம்ம நேர்மையாக நடந்து கொள்ளணும். நம்ம வந்து இந்த விஷயத்துல நம்முடைய பர்சனாலிட்டியை உடைச்சிடக்கூடாது. அந்நிய பெண்களிடத்துல நம்ம தனிச்சிருக்கணும், பேசிட்டிருக்கணும், க்ளோஸ் அடிக்கணும், பூ கொடுக்கணும், மலர் கொடுக்கணும், கிஃப்ட் பண்ணணும், பர்த்டே சொல்லணும் அப்படிங்கிறத நீங்க உங்களுடைய வாழ்க்கையினுடைய ஒரு அழகாக நீங்க நினைச்சிடாதீங்க. அது ஒரு அசிங்கம், அது தேவையில்லை. அளவுக்கு மட்டும் அடுத்தவங்கள்ட்ட தேவையான விடயங்களோட மட்டும் பழகிக்கோங்க. ஒரு பிசினஸ், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல், காசு கொடுத்தாச்சு, பொருள் வாங்கியாச்சு, முடிஞ்சு போச்சு கதை. அப்ப இவ்வளவுதான் உங்க வாழ்க்கையா இருக்கணும். அதுக்கு மேல நீங்க அள்ளி உளுந்து பேசுறதா இருந்தா அதுக்கு உங்க மனைவி இருக்கிறா, அவங்கள்ட்ட பேசுங்க. உங்க தாய் இருக்கிறா, அவங்கள்ட்ட பேசுங்க. உங்க சகோதரிகள்ட்ட பேசுங்க. குடும்ப உறவுகளை பேணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய மனிதனுடைய அந்த பிஸி, அந்த நெருக்கீடுகள், இன்னைக்கு மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த வேலை பளுக்களுக்குள்ள குடும்பங்களையே பார்க்கறதுக்கு நேரம் போதாம இருக்குது அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் கூச்சலிட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் இதே பிஸியில இருக்கக்கூடிய மனுஷன் எப்படி நேரத்தை எடுத்தான்னு தெரியாது, ரெண்டு பெண்கள்கிட்ட, மூணு பெண்கள்கிட்ட, நாலு பெண்கள்கிட்ட மணி நேர கணக்கா செக் பண்ணிட்டு இருக்கிறான். நிறைய மனைவிமார்கள் சொல்றாங்க, ஜாமத்துல அவருக்கு மெசேஜ் வந்துகிட்டு இருக்குது, அவர் போனுக்கு பாஸ்வேர்ட் போட்டு வச்சிருக்கிறாரு, போனை தரமாட்டேங்கிறாரு. என்னங்க கணவன் மனைவி என்றா என்ன? உனக்குன்னா எனக்கு நீ, வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர். அப்ப லைஃப் பார்ட்னர் தெரியாத பாஸ்வேர்ட் நமக்கு எதுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். நான் ஒரு சேலஞ்சு வைக்கிறேன். உங்க போனை உங்க மனைவியோ கணவனோ நீங்க ரெண்டு பேரும் உங்க போனை இன்னைக்கு வரக்கூடிய போனை நான் அவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேசுவேன் அப்படின்ற ஒரு சேலஞ்சு வச்சு ரெண்டு பேரும் உட்கார்ந்துருங்க பார்க்கலாம். நிறைய பேர் இந்த போட்டிக்கு வர மாட்டாங்க. மனைவிக்கு தான், அவக்கு தான், அவங்களுக்கும் வரக்கூடிய போனை புருஷன் பக்கத்துல இருந்து அவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேச முடியுமா? இது ஒரு சேலஞ்ச். அதே மாதிரி தான் ஒரு கணவன் அவங்களுக்கு வரக்கூடிய போனை அவுட் ஸ்பீக்கர்ல போட்டு பேச முடியுமா? செய்ய முடியுமா? செய்யணும். செஞ்சு அவங்க உண்மையான கணவன் மனைவி, அவங்களுக்குள்ள எந்த ஒரு ஒளிப்பு மறைப்பும் இல்லை. நிறைய பேர் தன்னுடைய போன்ல பேர்களை எப்படி பதிஞ்சு வச்சுக்காங்கன்னா ஒரு ஆம்பளை பேர்ல பதிஞ்சு வச்சுக்கிறாங்க. சில பெண்கள் பேரை எப்படி பதிஞ்சு வச்சுக்காங்கன்னா ஒரு பொம்பளை பேர்ல ஒரு பாய் ஃப்ரெண்ட்ற நம்பரை பதிஞ்சு வச்சுக்கிறாங்க. அப்ப கணவனோ மனைவியோ துரோகம் செய்யாதீங்க. அதே மாதிரி தான் பெண்களும் கணவனுக்கு துரோகம் செய்யறது. ஒரு கணவனுக்கு துரோகம் செய்யறதுங்கிறது என்ன? அவருக்கு கொடுக்கக்கூடிய இடம் நம்முடைய குரல், கற்பு, அழகு, அந்தஸ்து எல்லாத்தையும் அவருக்கு தான் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவர் இல்லாத நேரம் ஒருத்தர்கிட்ட பேசுறோம், கேட்டா பாய் ஃப்ரெண்டு, கேட்டா கேட்டா ஒன்னா படிச்சோம், ஒன்னா வந்து ஹெல்ப் பண்ணா, ஒண்ணுமில்லை சும்மா ஒரு உதவிக்காக பேசிட்டீங்க, அவருக்கு சில மனக்கவலைகள் அது தீரத்துக்காக மனைவியோட பிரச்சனையா என்னட்டு பேசினா அவருக்கு நிம்மதியா இருக்கும், அதுக்கு பேசுறாரு. என்னங்க ஒண்ணுகிட்ட பேசினா நிம்மதியா இருக்கா, மனைவி கிட்ட பேசினா நிம்மதி இல்லைன்றா யாரு மனைவி யாரு வப்பாட்டி என்ன இது? அப்படி பார்க்க போனா நீங்க யாரு, என்ன நடந்துகிட்டு இருக்குது? இதே வேலையை உன் கணவன் செஞ்ச உன்னால தாங்க முடியுமா? எனவே இது ஒரு பெரிய ஒரு மனநோயா தான் போயிட்டு இருக்குது. அதாவது அந்நிய பெண்கள், புருஷன் இருக்கத்தக்க இன்னொரு ஆண் சுகமாக தெரிகிறதும், மனைவி இருக்கத்தக்க இன்னொரு பெண் சுகமாக தெரிகிறதும் கண்டிப்பா இது ஒரு மனநோய் தான். எனவே தயவு செஞ்சு அதை விட்டுட்டு ஒவ்வொரு கணவனும் மனைவியும் தான் தன்னுடைய சோடியை நேசிச்சு, ஒவ்வொரு கணவனும் மனைவியும் ஒருத்தர் ஒருத்தர் நேசிச்சு மனசு நிறைய மதிப்பு கொடுத்து அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி அவங்களுக்கு தெரியாம எந்த உறவுகளையும் வைக்காம இருந்தா ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழலாம், ரொம்ப ஒரு இன்பமான ஒரு வாழ்க்கை வாழலாம். எனவே உண்மையானவர்களாக தன்னுடைய செயலிலும் பேச்சிலும் நாம இருந்தால் இந்த பிரச்சனை நீங்கி போகும். இன்னைக்கு நிறைய பேர்களுடைய புகார் இதுதான். எனவே தயவு செஞ்சு நான் உங்கள்கிட்ட வேண்டிக் கொள்ளக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தில் இந்த போன், இன்டர்நெட், சமூக வலைத்தளங்கள் இதனூடாக தயவு செய்து தவறு செய்யாதீங்க. நம்ம ஒரு பெண்ணோட இருந்தாலும் விபச்சாரம் தான், அவங்களோட குரலோடு கலந்தாலும் விபச்சாரம் தான். எனவே அந்த விபச்சாரத்தை நம்ம செய்யக்கூடாது. அதே மாதிரி தான் ஆண்கள் விஷயத்திலையும் பெண்கள் கவனமாக நடந்து கொள்ளணும். நம்ம கணவன் நம்மளை கட்டிக்கிட்டவன், நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு நான் துரோகம் செய்யக்கூடாது என்ற ஒரு மனைவியும், பெண்ணுக்கு மட்டுமில்லை கற்பு, ஆணுக்கும் கற்பு இருக்குது. ஒரு ஆணும் தன்னுடைய மனைவி விஷயத்துல நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். அவளுக்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை வேற யாருக்கும் கொடுக்கக்கூடாது. தயவு செஞ்சு உங்க மனைவியினுடைய பேச்சை கொஞ்ச நேரம் காது தாழ்த்தி கேளுங்க, அது அவளை திருப்திப்படுத்தும். அவங்கள புகழுங்க, மனசார வாழ்த்துங்க. எப்போவாவது நம்ம மனைவி ரொம்ப அழகா இருக்கிற இந்த சேலையில இந்த சல்வார் கிட்ல ரொம்ப கியூட்டா இருக்க, ரொம்ப வடிவா இருக்க, குரல் ரொம்ப ஸ்வீட்டா இருக்குது, உன்னுடைய சமையல் ரொம்ப டேஸ்டா இருக்குது, உன் கை பட்டாலே ரமா இருக்குது, உன் பக்கத்துல இருந்தாலே மனசுக்கு நிம்மதியா இருக்குது, உன்னை பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. இந்த வார்த்தைகளை எல்லாம் சொல்லவே மாட்டோமா? கல்யாணம் முடிச்சு ஒரு மாசத்துல நிறைய பேர்ட்ட தொலைஞ்சு போற வார்த்தை இது. மொத்தமா தொலைஞ்சு போகல. அந்த வார்த்தை திருமணம் முடித்து சில வருடங்களில் இன்னொருத்தருக்கிட்ட பயன்படுத்தப்படுது. தயவு செஞ்சு உங்க மனைவியை காதலிங்க. உங்க மனைவிக்கு எத்தனை வயசானாலும் உங்களுக்கு நரவிழுந்தாலும் இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப பேசுங்க. கண்டிப்பா வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நேர்மையாக இருந்து பாருங்க. இங்கேயும் மறுமையிலும் நமக்கு நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ் நமக்கு சொர்க்கம் தருவான். உன் மனைவிக்கு ஒரு கவலை உணவை ஊட்டி விடுவது கூட தர்மம். தர்மத்தை அற்பமாக நினைத்து விடாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்போ மனைவிக்கு ஊட்டி விடுறதுல இருந்து, அவங்கக்கிட்ட புன்னகை செய்யறதுல இருந்து, அவங்க மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள்ட்ட பேசுறதுல இருந்து, அவங்கள புகழ்ந்து வாழ்த்தி மனதார அவங்கள உசத்தி வைக்கிறது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை தரும். ஒவ்வொரு மனைவியும் எதிர்பார்க்கிறது வாழ்க்கையில அதைத்தான். நகை நட்டு காசு பணம் அந்தஸ்து இதை எல்லாமே கிடையாதுங்க. கணவன் என்னை நேசிக்கிறான், கணவன் என்னை ரொம்ப மதிக்கிறான் என்றால் அந்த நினைப்போடையே இந்த உசுறு உடம்பை விட்டு போனாலே சந்தோஷப்படக்கூடியவங்களாகத்தான் பெண்களும். அதே மாதிரி தான் மனைவி என்னை மதிக்கிறா, என் மேல நம்பிக்கையா இருக்கிறா, எனக்கு எப்பவுமே துரோகம் செய்ய மாட்டா என்கிற ஒரு நம்பிக்கையோட ஒரு கணவன் மரணித்தால் அவனுடைய மனசு ரொம்ப சந்தோஷமா போய் சேரும். அல்லாஹ்வும் இதுக்கு கூலி தர்றான். எனவே கணவன் மனைவி எப்பவுமே உண்மையானவர்களாக இருந்தால் வாழ்க்கை ரொம்ப உண்மையானதாகவும் சந்தோஷமாக இருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தால்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.